மோசே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், தன் மாமனாருடைய ஆடுகளை. யாத்திராகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் அங்கே முட்செடி எரிகிறது. முட்செடி எரிகிறதை பார்த்து இந்த மோசே என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன். ஏதோ அற்புத காட்சி, மேஜிக் நடக்குது, அதை பார்த்து நான் என்ஜாய் பண்ணி கைதட்டிட்டு போவேன். அதுக்காக ஆண்டவர் அவனுக்கு இந்த அற்புத காட்சியை காட்டலை. எதற்காக காட்டுகிறார் தெரியுமா? மோசே, உன்னை குறித்த ஒரு தேவ திட்டம் இருக்கிறது, உன்னை குறித்த ஒரு தேவ நோக்கம் இருக்கிறது. 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு ஆண்டவர் அவன்கிட்ட சொல்லியிருப்பார். என்ன நடந்திருக்கும்? 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி உன்னை போல நிறைய ஆண் பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த ஆண் பிள்ளைகளை எல்லாம் எகிப்தின் ராஜா நைல் நதியிலே போட சொன்னான். அதிலேயும் தப்பிக்கிற பிள்ளைகளை கொலை செய்ய சொன்னான். ஆனால் நான் உன்னை காப்பாற்றினேன். ஏன் காப்பாற்றினேன் தெரியுமா? என் ஜனத்தை விடுதலையாக்க உன்னை காப்பாற்றினேன். ஆமென் சொல்லுங்களேன். இந்த அற்புத காட்சியை மோசேக்கு ஏன் காட்டினார் தெரியுமா? அவன் ஏதோ என்ஜாய் பண்ண வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆண்டவருடைய திட்டம் அவன் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்பதற்காக. ஆமென் சொல்லுங்களேன். அதிசயம் செய்வார், நிச்சயமா அதிசயம் செய்வார். ஏன் அதிசயம் செய்வார் தெரியுமா? ஆண்டவருடைய திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவருடைய எண்ணம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும். அதற்காக அதிசயம் செய்வார். நாம் எல்லாரும் கண்களை மூடி.